என்னப்பா எல்லோரும் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், யூடியூப்பில் எவ்வளோ பணம் வருது? பணமா? மக்களே, உழைச்சாதான் பணம் வரும். உழைக்கலைன்னா எங்கே பணம் வரும்? உழைப்பவங்களுக்கு தான் பணம், உழைக்காதவங்களுக்கு பணம் இல்லை. ஓகே, இதுதான் வீடியோ, பாருங்கள் மக்களே. வணக்கம் மக்களே, இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளைண்ட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இதுக்கு என்னென்ன பார்த்துட்டிங்கன்னா, யூடியூப்பில் இவ்வளவு பணமா, இவ்வளோ சம்பாதிக்கிறோமா, ஐயோ அப்படிங்கிறாங்க. யாராக இருக்கட்டும், இப்போ நம்ம தெரிஞ்சவங்களே இருக்கட்டும், நம்ம வீட்டு பக்கத்தால் இருக்கிறவங்க இருக்கட்டும், யாராக இருந்தாலும் முதல்ல கேட்குறது என்னென்னா, உங்களுக்கு எவ்வளோங்க வருமானம் வருது யூடியூப்லேருந்து, எவ்வளோங்க வருமானம் யூடியூப்லேருந்து வருதுன்னு கேட்குறாங்க. நான் கீழே பார்த்துக்குங்க, போட்டிருக்கேன் பாருங்கள், கீழே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை சப்ஸ்கிரைபர் மட்டும் வச்சுருக்குன்னு. கீழே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இவ்வளோ தான் இருக்குது எங்களுக்கு சப்ஸ்கிரைபரு. அதுக்குள்ளே எப்படி எங்களுக்கு யூடியூப்லேருந்து பணம் வரும் நீங்களே சொல்லுங்கள். அது போக வாட்ச் அவர் சைலிங் கொடுக்குறேன் பார்த்துங்க, வாட்ச் அவர் ஓகே, சைலிங் கொடுக்குற பாருங்கள். இந்த பாருங்கள், இவ்வளோ தான் வாட்ச் அவர் இருக்குது. இந்த வாட்ச் அவர் வச்சுட்டு நாங்கள் எப்படி எங்களுக்கு பணம் வரும்? இது வந்து உங்களுக்கு சில பேர்த்துக்கு புரியும். ஏன்னா அந்த யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு, யூடியூப் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு புரியும், சில பேர்த்துக்கு புரியாது. அது எதுக்கு, ஏன், எப்படி, என்ன, எந்த மாதிரி இருந்தால் பணம் வரும் எல்லாமே சொல்கிறதுக்கு தான் இந்த யூடியூப் சேனலில் இந்த ஒரு வீடியோ போடலான்னு நான் போடுறேன். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம யூடியூப்பில் பணம் வருவதற்காக முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல ஒரு 4000 வாட்ச் அவர், புரிஞ்சுதுங்களா? 4000 வாட்ச் அவர். வாட்ச் அவர்னால் இப்போ நம்ம டைம் இன்றைக்கி என்ன, இன்றைக்கி ஒரு 12 ஹவர், இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் 12 ஹவர், அப்புறம் நைட்லேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் 12 ஹவர், 24 ஹவர் மொத்தம். ஒரு நாளுங்கிறது 24 ஹவர். 24 ஹவரில் நம்மளுக்கு வாட்ச் ஹவர்னு இப்போ வந்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம். அது வந்து நம்ம 1 மணி நேரம் போட்டால் 1 மணி நேரம் வாட்ச் அவர் கிடைக்கும், இல்லை 2 மணி நேரம் போட்டால் 2 மணி நேரம் வாட்ச் அவர் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்படின்னா, இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு வீடியோ போடுறோம். ஓகே, ஒரு 10 நிமிஷம் நம்ம வீடியோ போடுறோம்னா அந்த 10 நிமிஷத்துக்கு எப்படின்னா, ஒரு மக்கள் வந்து ஒருத்தர் வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்குவே. இப்போ வந்து ஒருத்தர் வந்து பார்க்குறாங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் பார்க்குறாங்களோ யாரோ இருக்கட்டும் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறாங்க. அவங்க வந்து இப்போ 1 நிமிஷமாக பார்க்குறாங்க, 2 நிமிஷமாக பார்க்குறாங்க. இந்த வீடியோ வந்து 10 நிமிஷம் போட்டிருக்கிறோமா, 10 நிமிஷமாக வீடியோ பார்க்குறாங்க. அப்போ அந்த 10 நிமிஷம் நம்மளுக்கு ஆட் ஆகுது. அதே மாதிரி அந்த வீடியோ வந்து ஒரு 10 பேர் பார்க்குறாங்களா, 10 பேர் எவ்வளோ நேரம் பார்க்குறாங்க, 10 பேர் 10 நிமிஷமாக பார்க்குறாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ, அப்போது 1 மணி நேரம் கணக்கு வருது.
1 மணி நேரம் பார்க்குறாங்களா அப்படின்னு கணக்கு வந்துடும், ஆட் ஆயிரும். இந்த 1 ஹவர் வாட்ச் அவர் நம்மளுக்கு ஆட் ஆயிரும். அப்படி தான் மக்கள் வந்து எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ, நம்ம எத்தனை பேர் நம்ம இந்த சேனலை வந்து இந்த வந்து வீடியோவை பார்க்குறாங்களோ, இந்த முழு வீடியோ பார்க்குறாங்களோ, அது வந்து நம்மளுக்கு ஆட் ஆகும். புரிஞ்சுதுங்களா? எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ மக்கள், அதுதான் நம்மளுக்கு ஆட் ஆகும். தவிர இன்றைக்கி நம்ம எவ்வளோ நேரம் வீடியோ போடுறோம், 10 நிமிஷம் வீடியோ போட்டால் அந்த 10 நிமிஷம் வீடியோ வந்து நம்மளுக்கு வாட்ச் ஹவராக கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. நம்மளுக்கு வந்து எவ்வளோ நேரம் மக்கள் வந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்களோ, இப்போ 100 பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 100 பேர் 10 நிமிஷம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த 10 நிமிஷம் வீடியோ பார்த்தாங்கன்னா அந்த 100 பேர் பார்க்குறதுக்கு எவ்வளோ வாட்ச் அவர் வரும்? ஒரு ஆளுக்கு 10 நிமிஷம் வாட்ச் அவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் 100 பேருக்கு நம்ம 100 வாட்ச் அவர் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் 100 வாட்ச் ஹவரா இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து 10 நிமிஷம் வாட்ச் ஹவர்னால் 100 பேர்த்துக்கு 1000 வாட்ச் அவர். ஓகே, அப்படி தான் நினைக்கிறேன். 1000 வாட்ச் அவர் நினைக்கிறேன். 1000 அந்த 1000 வாட்ச் அவர் கிடைக்குதுன்னா அந்த 1000 வாட்ச் அவர் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் மக்கள் வந்து எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ அவ்வளோதான் நம்மளுக்கு வாட்ச் அவர் கிடைக்கும். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க, வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவ்வளோதான்ட்டு போயிடுவாங்க, பாதியிலே போயிடுவாங்க. சில பேர் முழுசாக பார்ப்பாங்க, சில பேர் இடையிலே போயிடுவாங்க, சில பேர் ஆன் பண்ணி விட்டு பார்த்துட்டு டக்குன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ அந்த டைம் தான் நம்மளுக்கு வாட்ச் ஹவராக கிடைக்கும். இதுதான் அந்த வாட்ச் அவர். அது வந்து நம்மளுக்கு 4000 வாட்ச் அவர் கிடைக்கணும். 1 ஹவர், 2 ஹவர், 3 ஹவர்லாம் கிடையாது பிரதர் சிஸ்டர்ஸ். 4000 வாட்ச் அவர் கிடைக்கணும். அது கிடைச்சாதான் நம்ம சேனலு எலிஜிபிள் ஆகும். அது போக மட்டும் இல்லை மக்களே, இப்போ நம்மளுக்கு வாட்ச் அவர் மட்டும் கிடைச்சா பத்தாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா நம்ம சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும். இப்போ நம்ம சேனலை வந்து 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துட்டோம்னா போதும். 1000 சப்ஸ்கிரைபருங்கிறது வந்து சப்ஸ்கிரைபர் வந்துங்கிறது ஒரு ஷார்ட்ஸ் போட்டாலும் சரி, ஒரு வீடியோ போட்டாலும் சரி, அது டக்குன்னு எல்லோரும் கொண்டு வந்துடலாம், பிரச்சனை இல்லை. அது சப்ஸ்கிரைபர் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் தான் ஈஸியாக வந்து ரீச் ஆயிரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு ஷார்ட்ஸில் போட்டு நம்ம ஜோக் வீடியோ, பாட்டு வீடியோ இந்த மாதிரி போட்டால் மக்கள் பிடிச்சி போய் அவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு சேனல் ஒர்க் இதாயிரும். ஆனால் நம்ம பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. எல்லாத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு பண்ண மாட்டாங்க. நம்ம மக்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் பண்ணுவாங்க. நல்லா ஜோக்காக நல்லா பாட்டு இந்த மாதிரி எதாக இருந்தாலும் மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், முழு வீடியோ இருக்கட்டும் போடுங்க. போட்டிங்கன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது வந்து ஓகே ஆயிரும். 1000 சப்ஸ்கிரைப் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த 4000 வாட்ச் வர ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து சொல்ல முடியாது. 1 வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், ஏன் 3 வருஷம் 4 வருஷம் கூட ஆகலாம். அது வந்து அவங்க கையில் தான் இருக்குது. இப்போ இந்த வாட்ச் அவர் நம்ம எப்படி கொண்டு வர்றது, இதுதான். இப்போ இந்த வாட்ச் அவர் எப்படி நம்ம கொண்டு வர்றது, அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல என்ன பண்ணோம்னா, இந்த வாட்ச் அவர் கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து வீடியோ வந்து நல்லா சமையல் வீடியோ இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷம் போட்டாலும் நல்லா வீடியோ போடுங்க. மக்கள் மனதில் பிடிக்கிற மாதிரி போடுங்க. வெளியே போய் விளாக் எடுத்து போடுங்க. ஒரு விளம்பரம், கடை விளம்பரம் பண்ணாலும் நல்லா நச்சுன்னு ஒரு எடுத்து போடுங்க. மக்களுக்கு பார்த்தா ஒரு மக்கள் மனசில் வந்து டக்குன்னு ரீச் ஆகணும். அந்த மாதிரி மக்கள் பார்க்குற மாதிரி ஒரு வீடியோவை போடுங்க. மக்களே, இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா, நம்ம முழு வீடியோ போட்டால் தான் நம்மளுக்கு வாட்ச் அவர் கிடைக்கும். முழு வீடியோ போட்டாலும் சரி, லைவ் போட்டாலும் சரி, வாட்ச் அவர் கிடைக்கும். மெயினாக லைவு, முழு வீடியோ இது கண்டிப்பாக போட்டுட்டிங்கன்னா, எவ்வளோ நேரம் லைவ் போட்டாலும் சரி, எவ்வளோ லென்த்தாக வீடியோ போட்டாலும் சரி, நல்ல வீடியோ போட்டு மக்கள் வந்து விரும்பி பார்க்குற மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாவே நிறைய பேர் பார்ப்பாங்க, வாட்ச் அவர் நிறைய கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் நம்மளுக்கு வாட்ச் அவர் கிடைக்குன்னா கிடைக்கவே கிடைக்காது. முழு வீடியோ லைவுங்கிறது வந்து தனி. அது வந்து முழு வீடியோ லைவுங்கிறது வந்து வாட்ச் அவர் கிடைக்கிறதுக்கான அது தனி. ஓகே, இப்போ ஷார்ட்ஸ் வீடியோங்கிறது அது தனி. ஷார்ட்ஸ் வீடியோ எதுக்குன்னா, இப்போ நம்மளால் முழு வீடியோ போட்டு அப்புறம் லைவ் போட்டு வாட்ச் அவர் கொண்டு வர முடியாத பட்சத்தில் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து போட்டு எவ்வளோ வேணால் போட்டு மக்களை வர வியூவர்ஸ் நம்ம சேனலுக்கு வர வைக்கணும். நம்ம லைவ் வந்து பார்க்க முடியாதவங்க, நம்ம முழு வீடியோ பார்க்க முடியாதவங்க நம்ம ஷார்ட்ஸ் வந்து பார்க்க வைக்க முடியும்னா, நீங்கள் 1 கோடி பேர் நம்ம இதை வந்து ஷார்ட்ஸை வந்து பார்த்துருக்கணும். ஷார்ட்ஸ் வீடியோ 1 கோடி பேர் பார்த்தா தான் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ ஓகே ஆகி நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகி பணம் வர ஆரம்பிக்கும். அது நம்மளால் இன்னும் 1 கோடி பேர் பார்க்க வைக்க முடியுமா? முடியாது மக்களே. அது யாருனாலும் முடியாது. அது டைம் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா டைம் கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா 90 நாளில் 1 கோடி பேர் நம்ம சேனலை வந்து பார்க்கணும். அது எப்படி முடியும்? முடியுமா? முடியாது. அது யாருனாலையும் முடியாது. முடியும். அது வந்து நல்லா பெரிய ஆளுங்க, அந்த பெரிய யூடியூபர்ஸுங்க, பிரபலங்க, நடிகருங்க, இந்த மாதிரிலாம் பார்க்குறவங்க வந்து டக்குன்னு பண்ணலாம், கொண்டு வர முடியும். ஆனால் அதிலே அந்த யூடியூப்லேயே இருக்கிறவங்க பண்ணலாம். ஆனால் நம்மளால் முடியாது. ஏதோ நம்ம கொஞ்ச நேரம் போடுவோம், அப்புறம் வேறு வேலைன்னு போயிடுவோம், வேலையை பார்ப்போம், அதுக்கப்புறம் போடுவோம், இது பண்ணுவோம். அதனால் முடியாது. அதுக்காக தான் நம்ம 4000 வாட்ச் அவர் லைவ் பண்ணோம்னா, இந்த முழு வீடியோ போட்டோம்னா கொண்டு வந்துடலாம். அதுக்காக தான் இந்த 4000 வாட்ச் அவர். ஓகே, 4000 வாட்ச் அவர் கொண்டு வர்றதுக்கு லைவு முழு வீடியோ தான் போடணும். இந்த 4000 வாட்ச் அவர் அப்படி தான் கொண்டு வர முடியும். அது ஓகே. இது வந்து வேறு. வாட்ச் அவர் கொண்டு வர்றதுக்கு இதுதான். இது முழு வீடியோ லைவ் மட்டும் தான் போடணும், வேறு எதுவும் போட முடியாது. அது போக இது தனி. 90 நாளில் 1 கோடி பேர் பார்க்கணும் நம்ம வீடியோவை. அது அப்படி பார்க்கணுன்னாலுமே நம்மளால் லைவ் பண்ண முடியல, ஷார்ட்ஸு தான் பண்ண முடியும், நம்மளால் லைவ் பண்ண முடியாது, முழு வீடியோ போட முடியாதுன்னு சொல்கிறவங்க ஷார்ட்ஸ் பண்ணி 90 நாளில் ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணி மக்களை வந்து நம்ம சேனலை பார்க்க வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஓகே, நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆயிரும். அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம யாருனாலையும் முடியாது, அவ்வளோ சீக்கிரம் முடியும், முக்கால்வாசினாலும் மேலே முடியாது, கால்வாசினாலும் முடியும். அதனால் சில பேர்த்தால முடியாது. அதனால தான் நம்ம வாட்ச் அவர் ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அதுக்கு முழு வீடியோ லைவ் போடுங்க, போட்டிங்கன்னா கொண்டு வந்துடலாம். ஓகே, அது வேறு இது வேறு. ஓகே மக்களே, இதை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகே, ஆமாம் மக்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஓகே, இது வந்து உங்களுக்கு இது வந்து நான் வந்து சொல்கிறது வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியலனா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நல்ல நல்ல யூடியூப்காரங்க, பெரிய பெரிய ஆளுங்க, யூடியூப் பற்றி தெரிஞ்சவங்க எல்லோரும் போட்டிருக்காங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க, மக்கள் பயனுள்ளதாக வீடியோ போட்டிருக்காங்க. சர்ச் பண்ணி யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறது, யூடியூப்பில் எப்படி லாகின் பண்ணி என்ன எப்படி பண்ணுறது, யூடியூப்பில் லைவ் எப்படி பண்ணி எப்படி பண்ணுறது, அப்புறம் யூடியூப்பில் எடிட்டிங் பண்ணுறது எல்லாமே சகலமும் போடுறாங்க. நீங்கள் அந்த யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா போதும். பாருங்கள், நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, ஓகே நம்ம சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க, லைவ்லையும் கேட்குறாங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். எப்படி லைவ் பண்ணுறது, எப்படி வாட்சர் வர வைக்கிறது, எப்படி யூடியூப் ஆரம்பிக்கிறதுங்கிறதா போடுறாங்க, கேட்குறாங்க, அதனால் போடுறேன். இது பாருங்கள் இந்த சேனலில். உன்னி வந்து யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறது என்னங்கிறது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இது வந்து நிறைய பேர் கேட்கறனால தான் இந்த மாதிரி வீடியோ. இதுதான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. வாட்ச் அவர் வரணும், 4000 வாட்ச் அவர் வரணும், 1000 சப்ஸ்கிரைபர் வரணும். வந்தால் தான் நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆகிறதுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணினீங்கன்னா நம்மளுக்கு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லெட்டரில் வரும். லெட்டர் வந்து ஓகே ஆகி இதுலாம் பண்ணதுக்கப்புறம் ஏதோ டாலரு ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, டாலர் $100 கொடுப்பாங்க. அந்த $100க்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ போடணும் என்னென்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் தான் எல்லோரும் எலிஜிபிள் ஆனதாக நம்மளுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். இதுதான் மக்களே. இது வந்து உங்களுக்கு முழுசாக நல்லா தெரியணும்னா யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள் எப்படி என்னென்னு. எல்லாமே யூடியூப்பில் அடித்தா வந்துடுது, பாருங்கள். ஓகே ஓகே, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பாய் மக்களே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ வேணும்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எந்த மாதிரி வீடியோ வேணும்னு நாங்கள் போடுறோம். ஓகே, மறக்காம இந்த எம்கே all in all YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.